இல்ல, இன்னைக்கு தமிழக அரசியல்ல அடுத்தது முக்கியமா பேசக்கூடிய ஒரு கட்சியும் தலைவரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள். ஏன்னா அவர் கட்சி தொடங்கின காலத்துல இருந்து தனித்து தான் போட்டியிடுறார், எந்த கூட்டணியிலையும் அவர் போல. சோ இந்த முறையும் அவர் வந்து நான் தனித்து போட்டியிட போறேன் அப்படின்னு தான் சொல்றாரு. அவர்கிட்ட ஒரு 8% வாக்குகள் இருக்கு. சோ அவர் வந்து தனித்தே போட்டியிடணுமா, இல்ல கூட்டணியோட போனா அவருடைய அரசியல் எதிர்காலம் நல்லா இருக்குமா? தமிழகத்திற்கு அது வந்து எப்படி பயன்பட்டதா இருக்கும்?
இல்ல சார், நான் வந்து என்னுடைய பார்வை முதல்ல 2024 26 தேர்தல் அரசியல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, திமுகவை தோற்கடிப்பது, திமுக ஆட்சியை புறக்கணிப்பது தான் அஜெண்டான்னு முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, அதுதான் நோக்கம், ஒரே நோக்கம் வந்து அதுதான் அப்படின்னு பிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா அது வந்து நமக்கு அது என்னன்னு தெரியல. என்ன காரணம்னா, ஏன்னா ஒரு விஷயம் பேன் இந்தியாவை நோக்கி நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, 2019 2024 ரெண்டு பாராளுமன்ற தேர்தல்லையும் தமிழ்நாடு வந்து 2014ல இருந்து தொடர்ச்சியா ஒன் சைடா தான் போயிட்டு இருக்கு. அதாவது அந்த 35 சீட்டுக்கு மேல வாங்கக்கூடிய கட்சி வந்து ஒன் சைடா வாங்கிட்டே போயிட்டு தான் இருக்கு. அது அதிமுகவா இருக்கட்டும், 2014ல 2019ல இந்த திமுக கூட்டணி தொடருது. அப்ப இதுல பாத்தீங்கன்னா இதுல ஒரு சேஞ்சை வந்து தர வேண்டிய தேவை 24ல 29ல உறுதியா இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஏன் தேவை அப்படின்னா, திமுக மட்டும்தான் காங்கிரஸை கடைசியாக தூக்கி பிடித்து அவர்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய சக்தியா இருக்கு. திமுக காங்கிரஸ் கூட்டணி பிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆல் இந்தியால ஏதோ ஒரு கூட்டணி காங்கிரஸுக்கு கிடைச்சபடியே தான் இருக்கு. அப்ப நம்ம 2029ல நம்மளோட ஆன்டி இன்கம்பன்சி இன்னும் கொஞ்சம் பெருசா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அப்ப அன்னைக்கு வந்து நம்ம எந்த ஒருவேளை அன்னைக்கு நம்ம 400 சீட்டு எடுத்து உண்மையிலேயே கூட ஜெயிக்கலாம், அது அன்னைக்குள்ள விவாதம். ஆனால் மோடி ஷா போன்ற கூர்மதி மிக்க அரசியல்வாதிகள் என்னைக்குமே அரசியல்ல சான்ஸ் எடுக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து இப்படி போய் பார்ப்போம் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்கன்னா அது வெறுமனே முடிவல்ல, அது கிட்டத்தட்ட அவங்க ரிசல்ட்டை மைண்ட்ல வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க ஒரு தெளிவான ஸ்ட்ரக்சரோட தான் போவாங்க, அதுல ஒரு விபத்து நிகழாமல் அது மாறாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு, அவங்களுக்கு நீண்ட பார்வை இருக்கு. ஆனா ஏனோ தானோலாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. சோ வந்து ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாங்கன்னா அவங்க திமுக காங்கிரஸ் கூட்டணியை நாட்டினுடைய பாதுகாப்பு கருதியோ அல்லது 2029 தேர்தலை கருதியோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினாலோ அந்த கூட்டணியை அவங்க வீழ்த்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க இப்படி ஒரு அலையன்ஸை போட்டுதான் ஆவாங்க, அதுல சந்தேகம் இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், திமுகவை வீழ்த்த வேண்டும், அது நம்மளோட கோர் அஜெண்டா. அந்த அஜெண்டாவுக்கான காரணம் தெரியாத போது அமைக்கிறாங்க. அப்படி ஒரு அஜெண்டா இருக்குங்கிற மத்தியில நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற கூட்டணியே இதை வீழ்த்திருமான்னா அதுல ஒரு டவுட் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, விஜய் புதிய சக்தியா வராரு, நீங்க சொல்வது போல சீமான் வந்து தொடர்ச்சியா தனியா நிக்கிறாரு. அவர் 7ல இருந்து 8% ஓட்டை தொடர்ச்சியா வாங்குறாரு. அவர் எவ்வளவு கீழே போனாலும் ஒரு 5-4% கீழே போவாராங்கிற டவுட் இருக்கு நம்ம எல்லாருக்குமே. அந்த ஒரு குழப்பம் இருக்கு. ஒரு 5 கீழே 4 கீழே போறது கஷ்டம். சோ அவர் வந்து சீமான் போன்ற ஒரு சக்தி வந்து ஒரு மிகப்பெரிய பேச்சாளர். தமிழ்நாடு முழுக்க திமுக காங்கிரஸுக்கு எய்தாப்புல அவருடைய அலை என்பது பேரலையே கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு மிக்க நபர் அவரு. ஒரு காலத்துல வைகோவுக்கு இந்த சக்தி இருந்தது. நீங்க வந்து வைகோவுக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணக்கூடிய பலமும், இருக்கிற கூட்டணியை எதிர்த்து வந்து அவர் பேசக்கூடிய தான் ஆதரிக்கக்கூடிய தரப்பினுடைய வலிமையை வந்து மக்களுக்கு மிக தெளிவாக விளக்கக்கூடிய ஒரு தலைவரா அவர் இருந்தாரு. அந்த இடத்த வந்து உறுதியாக இன்னைக்கு வந்து சீமான் நிரப்புறார். இப்போ வந்து சீமான் தொடர்ச்சியா என்ன பண்றாரு, அவர் வந்து 2016, 2019, 2021, 2024 இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா 2014ல 1% தான் எடுத்தார். அந்த தேர்தலை விட்டுருங்க, அவர் அதுதான் அவருடைய முதல். ஆனால் நீங்கள் 2019லயே ஒரு 3-4% மேல போயிட்டார். அவர் சீமானுடைய எழுச்சி என்ன பண்ணுது தமிழ்நாட்டுல அப்படின்னா, செல்வி ஜெயலலிதா மறைந்த பிறகு நீங்க வந்து 2009ல இருந்து, சாரி ஜெயலலிதா மறைந்த 2009 தேர்தலில் இருந்து 2014 தேர்தல் வரைக்கும், 16 தேர்தல் வரைக்கும் ஜெயலலிதா எதுல மூவ் ஆயிருக்காங்க அப்படின்னா, இங்கு இருந்த ஈழ போராட்டத்திற்கு பிறகு இருந்த ஒரு தமிழ் தேசிய பார்வை ஒண்ணு இளைஞர்கள் மத்தியில எழுந்துச்சு. அந்த பார்வை எப்படி இருந்துச்சுன்னா, ஈழத்தில் வந்து காங்கிரஸ் துரோகம் செய்தது, திமுக துரோகம் செய்தது, இலங்கை தமிழர்களை வந்து அப்பாவி படுமக்களை கொலை செய்தது அப்படிங்கிற கருத்து வந்து கல்லூரி மாணவர்கள், அதுக்கு மேல வந்து ஒரு இளைஞர்கள், ஒரு 35 வயசு இருக்கக்கூடிய நபர்கள் மத்தியில ஒரு பேர் அலைய ஒரு நெருப்பை உருவாக்குனுச்சு. அதை அப்படியே ஓட்டா ஷிஃப்ட் பண்ண முடியுமா? பெரிய ஓட்டு இருக்கா நம்மள. ஆனா அது ஒரு கருத்துருவாக்கத்துல இருந்துச்சு. தமிழ்நாட்டுல தெருவுல இறங்கி ஒரு இளைஞரை கூப்பிட்டு ஈழத்துல என்னப்பா நடந்தது, ஈழத்துல நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈழத்தில் நடந்தது அப்பட்டமான படுகொலை, அதற்கு உடந்தையாக இருந்தது திமுக காங்கிரஸ். இதை கண்டிப்பா சொல்லுவார் அவர். இதை கண்டிப்பா சொல்லுவார். அவர் ஒருவேளை திமுக காங்கிரஸுக்கு ஓட்டு கூட போட்டுட்டு இருக்கலாம், அது இன்றைய அரசியல் கருத்து. ஆனால் அவர் வந்து அதை ஏத்துப்பார், அந்த கருத்து இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு எழுச்சியை செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து தன் பக்கம் சாதகமா திருப்பிட்டாங்க. அவங்க வந்து 2009ல ஒரு காலத்துல LTTயை எதிர்த்தவங்க, ஈழ பிரச்சனையை வேறு விதமாக அணுகிறவர்கள் வந்து 2009க்கு மேல அந்த தேர்தலே வந்து ஈழ பிரச்சனையை மையமாக மாற்றினார்கள். சிடி போட்டுலாம் கொடுத்தாங்க அப்ப ஈழத்துல நடந்ததெல்லாம். அது மாதிரி 2011ல சீமானே இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு பிரச்சாரம் பண்ணாரு ஜெயலலிதாவுக்கு. அப்ப ஒரு புதிய தமிழ் தேசிய அரசியலை வந்து திமுகவுக்கு எதிராக திருப்பி அந்த இளைஞர்களை தன் பக்கம் தனக்கு ஜாதகமாக பயன்படுத்தி கொண்டார் செல்வி ஜெயலலிதா. 2016 செல்வி ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு அந்த வாக்குகளை அதிமுகவிலிருந்து உடை தெரிந்து விட்டார் சீமான்கிறதா யதார்த்தம். சீமான் வந்து ஒரு புதிய யங்ஸ்டர் ஓட்டையும் அதிமுகக்குள்ள செல்வி ஜெயலலிதாவை தமிழ் தேசிய முகமாக, தமிழ் தேசிய அரசியலின் அடையாளமாக பார்த்த ஒரு ஓட்டையும் அவர் அப்படியே தன்னுடைய பேச்சு விசையால் கவர்கிறார். அது ஒரு 5% அவருக்கு பவுண்ட் ஆயிடுது. அந்த ஒரு 4-5% அந்த வாக்குகள் வந்து அவர்கிட்ட நிலையா நிக்குது. கவனிச்சீங்கன்னா அது 2019ல இருந்து சீமான் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்காரு. ஆனா அவர் 5க்கு கீழே போல, 4க்கு கீழே போக மாட்டாரு. அப்ப இந்த ஓட்டு வந்து அவர்கிட்ட தேங்கி இருக்கிறது. இந்த ஓட்டினுடைய குரல் என்ன? அதோட கோர் வந்து காங்கிரஸ் திமுகவை எதிர்ப்பது. அப்ப இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட ஒரு ஓட்டு இருக்கிற போது இந்த ஓட்டை இவர் தனியா 21 தேர்தலையும் நிக்கிறாரு, 24 தேர்தல் நிக்கிறாருன்னா அவர் நேரடியாக திமுகவிற்கு எதிராக நிற்கக்கூடிய, நீண்ட காலமாக திமுக எதிர் அரசியலை செய்த அண்ணா திமுக வாக்குகளையும், திமுகவுக்கு எதிராக புதிதாக திமுக எதிர்ப்பை பெரிதாக பம்ப் பண்ணக்கூடிய பாஜக வாக்குகளையும் தான் அவர் எடுக்கிறார்.
நியாயமாக அது நமக்கு வர வேண்டிய வாக்கு தான். திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் எதிராக போகக்கூடிய வாக்குகள் பாஜகவிற்கும் அதிமுகவுக்கும் தான் வரணும். ஆனால் அதை வேறு ஒரு அஜெண்டா வழியா அதை சீமான் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார். அப்ப சீமானோட வாக்கு என்பது மிக தெளிவாக பாஜக அதிமுக வாக்குகள் தான். அப்ப சீமான் போன்ற ஒருவர் வந்து தனித்து நிற்பதன் வழியாக அவர் உறுதியாக திமுக கூட்டணி வெல்வதற்கு வழிவகுக்கிறாருங்கிறதா யதார்த்தம். அவருக்கு உண்மையிலேயே திமுக காங்கிரஸ் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் 2011 விஜயகாந்த் வந்தது போல அவர் இந்த கூட்டணியோடு இணங்கி வர வேண்டும். அதாவது ஆனது ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் என்ன அவ்வளவு நெருக்கமான அரசியல் உறவு இருந்துச்சா? அவங்க ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பர புரிதல் இருந்துச்சா? அதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் அதுக்கு முன்னாடி வரைக்கும் படு கேவலமாக படு மோசமாக அறிக்கைகள் கொடுத்த காலங்கள் இருந்துச்சு. அந்த நிலையிலையும் முதல்ல எது வேணாலும் இந்த தமிழ்நாட்டில் அழித்தொழிக்கப்பட வேண்டிய நச்சு மரம் திமுக, அதை முதலில் வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்தோட விஜயகாந்த் அந்த களத்துக்கு வந்தார், அந்த கூட்டணிக்கு வந்தார். அப்ப விஜய் சீமானுக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்தால், இதே எண்ணம் வந்து 1967ல ராஜாஜி போன்றவர்களுக்கு இருந்துச்சு. ராஜாஜி போன்றவர்கள் ஒரு பெரிய அணியை, இன்னைக்கு சீமான் இருக்கக்கூடிய இந்த இதே நாம் தமிழர் கட்சியை அன்று வந்து அந்த ஆதித்தனார் வந்து இந்த கட்சியோட தான் கூட்டணி வச்சார். இதே நாம் தமிழர் கட்சி அன்னைக்கு அந்த திமுக கூட்டணியோட போய் நின்னுச்சு. அதுக்கு காரணம் வந்து அன்னைக்கு காமராஜர் காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கம் இருந்துச்சு. அப்ப உங்கள் சீமானுடைய நோக்கம் வந்து பெரிய நோக்கமாக இருந்தால், அது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கமாக இருந்தால், அவர் உறுதியாக மற்ற கொள்கை கோட்பாடுகளை தாண்டி அரசியல் ரீதியாக அந்த ஒரு பொது புள்ளிக்கு வந்து அவர் இந்த கூட்டணியோட என்டிஏவோட சேர்றதுதான் ரைட்டு. அப்படி சேரலைன்னா வரலாற்றில் அவர் திமுகவை ஆட்சிக்கு வருவதற்காக பாடுபட்டார் என்றுதான் எழுதுவாங்க, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை.